இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்டு பயன்பெறுங்கள். அரசருடைய புத்தகம் இரண்டாவது புத்தகத்திலே தரப்பட்ட இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
அனைவரும் கைத்தட்டி அரசர் நீடூழி வாழ்க என்று முழங்கினர். அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 1 முதல் 4, 9 முதல் 18 மற்றும் 20. அந்நாட்களில் அகசியாவின் தாய் அத்தலியா தன் மகன் இறந்துவிட்டதைக் கண்டு கிளர்ந்தெழுந்து அரச குடும்பத்தார் அனைவரையும் கொன்றாள். அரசன் யோராமின் மகளும் அகசியாவின் சகோதரியுமான யோசேபா அகசியாவின் மகன் யோவாசை தூக்கிக் கொண்டு ஒளித்து வைத்தாள். அவன் கொல்லப்படவிருந்த அரசிளம் புதல்வர்களில் ஒருவன். அவனையும் அவன் செவிலித்தாயையும் தனது பள்ளி அறையினுள் அத்தலியாவின் பார்வையிலிருந்து யோசேபா மறைத்து வைத்தாள். எனவே அவன் உயிர் தப்பினான். அவன் 6 ஆண்டுகள் அவளோடு ஆண்டவரின் இல்லத்தில் தலைமறைவாயிருந்தான். அந்நாட்களில் அத்தலியாவே நாட்டை ஆண்டு வந்தாள். 7ஆம் ஆண்டில் அரச மெய்க்காப்பாளர், அரண்மனை காவலர் ஆகியோரின் நூற்றுவர் தலைவர்களை குரு யோயாதா வரவழைத்து ஆண்டவரின் இல்லத்திற்குள் கூட்டிச் சென்றார். அங்கு அவர் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். அக்கோவிலில் அவர்களை ஆணையிடச் செய்து அரசனின் மகனை அவர்களுக்கு காட்டினார். குரு யோயாதா கட்டளையிட்டு கூறிய அனைத்தையும் நூற்றுவர் தலைவர்கள் செய்தனர். ஓய்வு நாளில் விடுப்பில் செல்வோர், பணியேற்போர் ஆகிய தங்கள் வீரர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு குரு யோயாதாவிடம் வந்தனர். அவர் ஆண்டவரின் இல்லத்திலிருந்த தாவீது அரசரின் ஈட்டிகளையும் கேடயங்களையும் நூற்றுவர் தலைவர்களுக்கு எடுத்து கொடுத்தார். காவலர் கையில் படைக்கலன் தாங்கி திருக்கோவிலின் தென்புறம் தொடங்கி வடபுறம் வரை பலிபீடத்தையும் திருக்கோவிலையும் அரசனையும் சூழ்ந்து நின்று கொண்டனர். பின்பு அவர் இளவரசனை வெளியே கூட்டி வந்து அவனுக்கு முடிசூட்டி உடன்படிக்கை சுருளை அளித்தார். இவ்வாறு அவன் திருப்பொழிவு பெற்று அரசனானான். அனைவரும் கைத்தட்டி அரசர் நீடூழி வாழ்க என்று முழங்கினர். மக்களும் காவலரும் எழுப்பிய ஒலியை அத்தலியா கேட்டு ஆண்டவரின் இல்லத்தில் கூடியிருந்த மக்களிடம் வந்தாள். மரபுக்கேற்ப அரசன் தூணருகில் நிற்பதையும் படைத்தலைவர்களும் எக்காளம் ஊதுபவர்களும் அவன் அருகில் இருப்பதையும் நாட்டின் எல்லா மக்களும் மகிழ்ச்சி கொண்டாடி எக்காளம் ஊதுவதையும் கண்டாள். உடனே அவள் தன் ஆடைகளை கிழித்து கொண்டு சதி சதி என்று கூக்குரலிட்டாள். அப்பொழுது குரு யோயாதா படைகளுக்கு பொறுப்பேற்றிருந்த நூற்றுவர் தலைவர்களை நோக்கி, படையணிகளுக்கு வெளியே அவளை கொண்டு செல்லுங்கள், அவளை எவனாவது பின்பற்றினால் அவனை வாளால் வெட்டி வீழ்த்துங்கள் என்று கட்டளையிட்டார். அவளை ஆண்டவரின் இல்லத்தினுள் கொல்லலாகாது என்றும் கூறியிருந்தார். எனவே அவர்கள் அரண்மனையின் குதிரை நுழைவாயிலை அடைந்த பொழுது அவளை பிடித்தனர். அங்கே அவள் கொல்லப்பட்டாள். பின்பு யோயாதா ஆண்டவர் ஒரு பக்கமும் அரசன் மக்கள் மறுபக்கமுமாக அவர்களிடையே உடன்படிக்கை செய்து வைத்தார். இதன் மூலம் அரசனும் மக்களும் ஆண்டவரின் மக்களாயிருப்பதாக ஏற்றுக்கொண்டனர். அவ்வாறே அவர் அரசனுக்கும் மக்களுக்கும் இடையே உடன்படிக்கை செய்து வைத்தார். பிறகு நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் பாகாலின் கோவிலுக்கு சென்று பலிபீடங்களையும் சிலைகளையும் தகர்த்தெறிந்தனர். பாகாலின் அர்ச்சகன் மத்தானை பலிபீடங்களுக்கு முன்பாக கொலை செய்தனர். பிறகு குரு ஆண்டவரின் இல்லத்தில் காவலரை நிறுத்தி வைத்தார். நாட்டின் எல்லா மக்களும் மகிழ்ச்சி கொண்டாடினர். அத்தலியா வாளால் அரண்மனையில் கொல்லப்பட்ட பின் நகரில் அமைதி நிலவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 132. ஆண்டவர் சீயோனை தம் உறைவிடமாக்க விரும்பினார்.
ஆண்டவர் சீயோனை தம் உறைவிடமாக விரும்பினார்.
ஆண்டவர் சீயோனை தம் உறைவிடமாக்க விரும்பினார்.
ஆண்டவர் சீயோனை தம் உறைவிடமாக்க விரும்பினார்.
ஆண்டவர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டு கூறினார். அவர் தம் வாக்குறுதியின்றி பின்வாங்க மாட்டார். உனக்கு பிறந்த ஒருவனை அரசனாக ஏற்படுத்தி உன் அரியணையில் வீற்றிருக்க செய்வேன்.
ஆண்டவர்
சீயோனை தம் உறைவிடமாக்க விரும்பினார்.
அல்லேலுயா, அல்லேலுயா. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 6வது பிரிவு வாக்குகள் 19-23 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது, மண்ணுலகிலே உங்களுக்கு என செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகிலே உங்களது செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்களது செல்வம் எங்குள்ளதோ அங்கே உங்களது உள்ளமும் இருக்கும். கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்களது உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டுப்போனால் உங்களது உடல் முழுவதும் இருளாயிருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
செல்வம் எங்கோ அங்கே உங்களது உள்ளம். கண்தான் உங்களுக்கு விளக்காய் இருக்க வேண்டும். கண் நலமாயிருந்தால் உடல் முழுவதுமே நலமாயிருக்கும். கண் என்ன காட்சியை பார்க்கின்றதோ அதிலிருந்து நம்முடைய கண்ணோட்டமும் பிறக்கின்றது. நம்முடைய கண்ணோட்டம் நேர்மறையானதா எதிர்மறையானதா? நம்முடைய கண்ணோட்டம் நேர்மறையானதாய் இருக்குமேயானால் நாம் நேரிய உள்ளத்தை பெற்றுக்கொள்ளுவோம். நம்முடைய கண்ணோட்டமானது எதிர்மறையாய் இருக்குமேயானால் நம்முடைய வாழ்வு வீணாய் போய்விடும். எனவே இந்த கண்ணோட்டம் எங்கிருந்து பிறக்கிறது என்று சொல்லும்போது, நம்முடைய கண் உடலுக்கு விளக்காய் இருக்கின்றது. அந்த கண் என்ன காட்சியை காண்கின்றதோ அதிலிருந்து நம்முடைய கண்ணோட்டமும் பிறக்கின்றது. அந்த கண்ணோட்டத்தை நாம் சரியான முறையிலே, நேரிய முறையிலே நாம் வகுத்து கொள்ள விளைகின்ற பொழுது நம்முடைய வாழ்வு நேரிய வாழ்வாய் அமைகிறது. நம்முடைய வாழ்வு நேரிய முறையிலே இருக்குமேயானால் வாழ்விலே என்றென்றைக்குமே மகிழ்ச்சியே உண்டு என்கின்ற இந்த ஒரு நல்ல அற்புதமான ஆழமான எண்ணத்தையே இந்த நாளினுடைய சிந்தனை நமக்கு தருகின்றது. நம்முடைய கண்ணோட்டத்திலே செல்வம் ஒன்றே பிரதானது என்று சொல்லிக்கொண்டு அந்த செல்வத்தை தேடுவதிலேயே நம்முடைய வாழ்நாட்களை நாம் வீணாய் கழிப்போமேயானால் அந்த செல்வத்தை திருடுவோரும் உண்டு. அந்த செல்வம் அனைத்துமே பூச்சியும் புழுவும் துருவும் பிடிக்கின்ற ஒன்றாய், அழிந்து போகின்ற ஒன்றாய் மாறிப்போகும் என்பதுவே உண்மையானது. எனவே நம்முடைய வாழ்விலே அழிந்து போகின்ற செல்வத்தை தேடுகின்றோமா, அல்லது பவுலடிகளார் தன்னுடைய மக்களுக்கு சொல்லியிருப்பது போல ஒப்பற்ற செல்வமாகிய அந்த இறைவனை நாம் நம்முடைய உள்ளத்திலே பெற்றுக்கொள்ள தேடுகின்றோமா? வாழ்விலே கண்ணோட்டத்தை பொறுத்தே வாழ்வு நேரியதாகவும் நேர்மையற்றதாகவும் மாறுகின்றது. எனவே சரியான கண்ணோட்டத்தை வாழ்விலே பெற்றுக்கொண்டு அந்த கண்ணோட்டமும் இறைவனுக்கு ஒத்ததாய், இறைவனது திருவுளத்திற்கு ஏற்புடையதாய் அமைந்திருக்குமையானால் நம்முடைய வாழ்வு உண்மையிலேயே அற்புதமானதாய் இருக்கும் என்கின்ற இந்த ஒரு நல்ல ஆழமான எண்ணத்தை பெற்றுக்கொண்டவர்களாக பயணப்பட விளைவோம். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையுமே நிறைவாக ஆசீர்வதிப்பார். இணைந்திருங்கள் நேயர் பெருமக்களே. இறை வார்த்தையை இன்னும் ஆழமாய் கேளுங்கள், தியானித்து அசை போட்டு வாழ்வாக்குவோம். அப்பொழுது ஆண்டவருடைய ஆசீர் பெறுவோம். ஆமென்.